அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். புத பகவானின் அருளோடும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று ஆடிப்பூர தினமாக அனுசரிக்கப்படுகின்ற அம்மனுக்கு உகந்த நாளாக இன்றைய நாளில் நாமும் நம் அன்னையின் அருளை பெறுவதற்கு அவளை உளமாற நினைத்து வழிபாடு செய்வோமாக. இவ்வாறு பெண்களுக்கெல்லாம் வளைகாப்பு என்ற ஒரு நன்னாள் கொண்டாடப்படுகின்றதோ அதுபோலவே நம் அகிலத்தை காத்து ரட்சிக்கும் நம் அன்னை அபிராமிக்கு இன்றைய தினத்தில் வளைகாப்பு நிகழ்ச்சி அனுசரிக்கப்படுகின்றது. அதனை நாமும் கண்டு களித்து அன்னையின் அருளை பெறுவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனியமையும். குற்றாலத்து அமர்ந்துரையும் கூத்தா உன் குறை கழற்கே, கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. கற்றா உன் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. எல்லா உறவினும் மேலாக இறைவா நின் உறவு ஒன்றே நிலையானது, அது ஒன்றே நம் உய்விக்கும் வழியும் ஆனது என்பதனால் நின் அன்பு ஒன்றே போதுமானது என்று இறைவனிடத்தில் மனமார்ந்து வேண்டும் விதமாக இப்பாடல் வரிகள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.